அதிமுக என்பது ஜனரஞ்சகமான மாபெரும் மக்கள் இயக்கம். எடப்பாடியார் என்கிற அலை தமிழகத்தில் வீசத் தொடங்கிவிட்டது. எடப்பாடியார் என்கிற மக்கள் வெள்ளம் கரை புரண்டு ஓடத் தொடங்கிவிட்டது. இந்த வெள்ளத்தோடு சேருகிறவர்கள் எல்லாம் ஆட்சி என்கிற கடலிலே போய் சேருவார்கள். இதை விட்டு ஒதுங்குற அத்தனை பேரும் காலி டப்பாக்கள் தான். ரெண்டாயிரத்தி ஆறுல நாங்க எதிர்கட்சியாக மாற்றப்பட்டோம். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக இருந்த இடமே தெரியாமல் செய்தோம். அதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக நோ மோர் நோவேர், அண்ணா திமுக மாபெரும் வெற்றியை பெறும், எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார்.
tiruppur மாநகர் மாவட்ட அதிமுக செயல் வீரர் கூட்டம் அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் துணை சபாநாயகரும் tiruppur மாநகர மாவட்ட கழக செயலாளருமான பொள்ளாச்சி ஜெயராமன், முன்னாள் அமைச்சர் தாமோதரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் குணசேகரன், பழனிசாமி, tiruppur மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் அன்பகம் திருப்பதி உள்ளிட்ட பல அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் அதிமுக உறுப்பினர் அட்டை வழங்குவது தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றன. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய பொள்ளாச்சி ஜெயராமன் கூறுகையில்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் இதய தெய்வம் எம்ஜிஆர் ஆட்சியை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அமைத்ததை போல வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக அண்ணன் எடப்பாடியார் அம்மா அவருடைய ஆட்சியை சிறப்பாக அமைப்பார். அந்த தேர்தல் முடிவுகள் ஆளும் கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பிரதான எதிர்கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டணியிலே வருகிற கட்சி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிரதான எதிர்கட்சியாக வந்ததை போல வரும். அதற்கான காரணங்கள் ஏராளமாக உள்ளது, கொட்டி கிடக்கிறது. தமிழக மக்கள் இன்றைக்கு கொதித்து போயிருக்கிறார்கள். குறிப்பாக அரசு ஊழியர்களை மொத்தமாக ஏமாற்றி ஸ்டாலின் மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவேன் என்று சொன்னார். அரசு ஊழியர்களுடைய ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சியை பிடித்த ஸ்டாலின் அவர்களை அடிமைப்படுத்தி கொண்டு இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்காமல் அவர்களை எல்லாம் அடிமைகளாக கொத்தடிமைகளாக வைத்துக் கொண்டு கூடுதலாக வேலை வாங்கி அரசு ஊழியர்களை ஏமாற்றி இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு அரசு ஊழியர்களே ஏகமனதாக ஆங்காங்கு கூடி இப்பொழுது தீர்மானம் போட்டு மீண்டும் எதிர்கட்சி தலைவர் பதவியை ஸ்டாலினுக்கு கொடுப்போம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அடுத்த ஆளும் கட்சிக்கு எடப்பாடியார் வரப்போகிறார் என்பதுதான் அதற்கு முக்கியமான வாய்ப்பு என்பதனை சொல்லுகிறேன். அதே போல ஐநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு ஒன்றையுமே நிறைவேற்றாமல் அனைத்தும் நிறைவேற்றி விட்டதை போல ஸ்டாலின் நாடகமாடி கொண்டிருக்கிறார். குறிப்பாக விவசாயிகளுக்கு நியாய விலைக்கடையிலே தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்யப்படும் என்று சொல்லி இன்றைக்கு வரை திரும்பி பார்க்கவில்லை. ஃபார்ம் ஆயிலை வாங்கி அதன் மூலம் வெளிநாட்டு ஃபார்ம் ஆயிலை வாங்கி அதன் மூலம் வெளிநாட்டிலே இருந்து இன்னொரு நாட்டு பங்கு பேங்க்கு தேவையான ஆதாயங்கள் சென்றடைகிறது. விவசாயிகள் மொத்தமாக ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்படித்தான் ஸ்டாலினுடைய ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது.
எனவே விரைவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவார். நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு. அங்கே மோ மோடியா ராகுலா என்கிற அடிப்படையிலே மக்கள் ஓட்டு போட்டார்கள். நான்கரை ஆண்டு காலம் தமிழகத்துக்கு நல்லாட்சி கொடுத்த அண்ணன் எடப்பாடியார் வேண்டும் என்று இன்றைக்கு தமிழகத்திலே விவசாயிகள், அரசு ஊழியர்கள், பாதிக்கப்பட்ட கட்டிட தொழிலாளர்கள், வேலை வாய்ப்பில்லாத நெசவாளர்கள், அனைத்து தரப்பு மக்களும், மண்பாண்டம் செய்வோர், கூடை முனைவோர் என்று அனைத்து தரப்பு மக்களும் மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி வந்தால்தான் வாழ்வு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே எடப்பாடியார் விரைவில் தமிழகத்தின் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வருவார். யாரெல்லாம் எங்களோடு கூட்டணியில் வருகிறார்களோ அவர்கள் அனைவரும் வெற்றி பெறுவார்கள். எங்களோடு கூட்டணியிலே வருகிற கட்சி தான் எதிர்கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாகவும் வரும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உதயநிதியுடைய தகுதி என்பது அவ்வளவுதான். இவருக்கு மேல எத்தனையோ மூத்த தலைவர்கள் திமுக இப்போ மனம் வருந்தி கொண்டிருக்கிறார்கள். உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக்குனதுனால மிகப்பெரிய திமுக அண்ணாவோடு பெரியாரோடெல்லாம் பாடம் பயின்ற தலைவர்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களெல்லாம் தவித்து போய் தாகம் எடுத்து போயிருக்கிறார்கள். நடக்கிற கொடுமையை பார்த்து அவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எவ்வகையிலும் தகுதி இல்லாமல் ஒரு ஒருவர் துணை முதலமைச்சராயிருக்கிறார் என்று சொன்னால் இந்தியாவிலேயே உதயநிதி தான். அவருடைய பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படுவார். வேடிக்கையான மனிதர் உதயநிதி. விளையாட்டு அமைச்சர் பதவி கூட நிறைவேற்றவில்லை. எந்த ஒரு திட்டம் தமிழ்நாட்டு மக்களுக்கு புதிதாக உதயநிதி கொண்டு வந்திருக்கிறாரு? உதயநிதி துணை முதலமைச்சரானனால தமிழகத்தினுடைய வீதிகளில் பாலாறும் தேனாறும் பெருக்கெடுத்து ஓடுதா? இது ஏதாவது பசி பட்டினியை போக்குறதுக்கு ஏதாவது புதிய திட்டம் சொல்லியிருக்காரா? என்ன கொண்டு வந்தது திட்டத்தை கொண்டு வந்தனால அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி, ஸ்டாலினுடைய மகன்கிறதுனால. அதனால அதை பத்தி எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. திமுக என்பது ஜனரஞ்சகமான மாபெரும் மக்கள் இயக்கம். எடப்பாடியார் என்கிற அலை தமிழகத்தில் வீச தொடங்கிவிட்டது. எடப்பாடியார் என்கிற மக்கள் வெள்ளம் கரை புரண்டு ஓடத் தொடங்கிவிட்டது. இந்த வெள்ளத்தோடு சேருகிறவர்கள் எல்லாம் ஆட்சி என்கிற கடலிலே போய் சேருவார்கள். இதை விட்டு ஒதுங்குற அத்தனை பேரும் காலி டப்பாக்கள் தான். நான் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் பதில் சொல்லவில்லை. அண்ணா திமுகவோடு சேர்ந்தால் மக்களுடைய அன்பை பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள் யாரானாலும். எந்த கட்சியெல்லாம் திமுக கூட்டணியை விட்டு விமர்சனம் செய்து வெளியேறி வருகிறதோ அந்த கட்சிகளுக்கெல்லாம் எதிர்காலத்தில் அண்ணா திமுக வாழ்வு கொடுக்கும். நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல, பல கட்சிகளுடைய சின்னங்களை பெற்றுக் கொடுத்ததே அண்ணா திமுக தான். அம்மா தான் பல கட்சிகளுக்கு சின்னமே பெற்றுக் கொடுத்தார்கள். நினைவுல வச்சுக்காங்க. தொண்ணூத்தாறுல நாங்கள் ஒரு தோல்வியை சந்தித்தோம். தொண்ணூத்தி எட்டுல ஒரு இமாலய வெற்றியை சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி ஆறுல நாங்க எதிர்கட்சியாக மாற்றப்பட்டோம். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக இருந்த இடமே தெரியாமல் செய்தோம். அதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக no more nowhere, Anna DMK மாபெரும் வெற்றியை பெறும். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார்.